விவசாயம் செய்யும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு இண்டிவிஜுவல் தனி பயிர் பண்ணாமல் மல்டி கிராப்பிங், ஊடு பயிராக நிறைய வகையிலான கிராப்ஸை வைக்கும் பொழுது தொடர்ந்து வருமானம் இருக்கும். அதாவது ஒரு பயிரில் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வருமானம் அப்படின்னா அடுத்த ஒரு சீசனுக்கு இன்னொரு பயிரில் நம்மளுக்கு வருமானம் இருக்குது. ஆக நம்ம எந்த ஒரு பயிரிட்டாலுமே விவசாயத்தில் ஒற்றை பயிராக நம்ம போயிடக்கூடாது. அதனால தான் விவசாயிகள் வந்து விவசாயத்தில் ஒரு பெரிய லாபம் இல்லை அப்படின்னு விவசாயத்தை விட்டு போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய காரணம் இதுவாக இருக்குது. அப்போ நம்ம வந்து நிறைய வகையான பயிர்களை ஒன்று கூட்டி பயிரிடும் பொழுது நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு 3 மாத பயிர், 6 மாத பயிர், அது போல் அது மட்டும் இல்லாமல் டிம்பர் வேல்யூ ஆடட் இருக்கிறத வந்து சைட் கிராப்ஸாக பண்ணும் பொழுது நம்மளுக்கு ஒரு 10 ஆண்டு கழிச்சு அது ஒரு மிகப்பெரிய வருமானம் இருக்குது. அதை இப்போ என்ன நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, விவசாயிகள் எல்லாருமே ஒரு சிங்கிள் கிராப்பை மட்டுமே பேஸ் பண்ணி போகாமல் மல்டி கிராப்ஸ்க்கு வந்து அது மட்டும் இல்லாமல் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸை விளைவிக்கக்கூடிய பொருள்களை வேல்யூ ஆடட் பண்ணி நம்ம சேல் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் மிகப்பெரிய வருமானம் இருக்குது. ஸோ இதை தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா விவசாயத்தில் வருமானம் தரக்கூடிய ஒரு தொழில் இதுதான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.